ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது தமிழ்நாடு பதிவுத்துறை அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து நம்ம வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணி யூசர் ஐடி பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது பண்ணுறது மூலயமா நம்ம வந்து வில்லங்க சான்றிதழ், அதுக்கப்புறம் வந்து சங்கம், பார்ட்னர்ஷிப் ஃபேம் இதெல்லாம் வந்து பதியறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து பத்திரம் பதியறதுக்கு, அப்புறம் வந்து திருமண பதிவு, இந்த மாதிரி பதிவு சம்மந்தப்பட்ட அனைத்து சேவையும் வந்து இதில் வந்து கிடைக்கும். அது வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட செல்ஃபோன் அல்லது லேப்டாப்பில் வந்து கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து TNREGINET அப்படின்னு போட்டு நீங்கள் வந்து இப்போ சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணோமே இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். Tamil Nadu inspector general of registration அப்படின்னு வருது பார்த்தீங்களா, இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரைட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, லாகின் அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா. இது ஆல்ரெடி நீங்கள் லாகின் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அந்த பாஸ்வேர்டு போட்டு உள்ளே வந்து லாகின் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து புதுசாக பண்ண போகிறோம். இப்போ வந்து அதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த லாகின் காலத்திலே கீழே வந்து யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை வந்து இப்போ நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோமே இந்த வந்து கிரியேட் your account அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து லாகின் டீட்டெயிலில் வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னா யூசர் டைப், நீங்கள் வந்து யூசர் வந்து என்ன டைப் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். சிட்டிசனா, அப்படி இல்லைன்னா அட்வொகேட்டா, அப்படி இல்லைன்னா ஃபேம் ரெஜிஸ்ட்ரேஷன், அப்படி இல்லைன்னா சொசைட்டி ரிஜிஸ்ட்ரேஷன். எதுக்காக நீங்கள் இப்போ வந்து இந்த யூசர் ஐடி வந்து க்ரியேட் பண்ணுறீங்களோ அது அந்த அதோட பர்பஸை வந்து நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட யூசர் நேம், உங்களோட பேர் வந்து ஃபஸ்ட்டு டைப் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு அப்பர் கேஸ் இருக்கணும், ஒரு லோயர் கேஸ் இருக்கணும், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் ஒன்று இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து நம்பர் இருக்கணும். இந்த மாதிரி கண்டென்ட்லாம் இருக்கணும். இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டில் சேம் அதே பாஸ்வேர்டை திருப்பி ரிப்பீட் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து செக்யூரிட்டி கொஸ்டின் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களோட பெட் நேம் என்னன்னு கேட்கும். உங்கள் பெட் நேம் நீங்கள் வந்து அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பர்சனல் டீட்டெயிலில் வந்து நீங்கள் வந்து உங்களோட ஃபுல் டீட்டெயில் வந்து அடிக்கணும். நீங்கள் மிஸ்டரா மிஸ்ஸஸா அப்படிங்கிறத அடிச்சுட்டு உங்களோட நேம் வந்து நெக்ஸ்ட் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட அட்ரஸ் வந்து இமெயில் அட்ரஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களோட இமெயில் அட்ரஸ் அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே உங்களோட லாஸ்ட் நேம், லாஸ்ட் நேம்னா உங்கள் அப்பா நேம் அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட மொபைல் நம்பர் அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜெண்டர் மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு கீழே வந்தீங்கன்னா அங்கே வந்து ஐடென்டிஃபிகேஷன் டைப் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, நீங்கள் வந்து என்ன வந்து ஆதார் கார்டு இல்லைன்னா பேன் கார்டு இது மாதிரி ஏதாவது வந்து கவர்மெண்ட் ஐடி கார்டு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஐடி கார்டு கொடுக்குறீங்களோ அதோட நம்பர் வந்து பக்கத்தில் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் வந்து இப்போ டைப் பண்ணணும். இப்போ ஐடென்டிஃபிகேஷன் நம்பர்ன்ட்டு பார்த்தீங்களா, அதில் உங்களோட ஆதார் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஆதார் நம்பர் அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து உங்களோட அட்ரஸ் அடிக்கணும். எந்த ஸ்டேட்டு, டோர் நம்பரோடு சேர்த்து டோர் நம்பர் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் ஸ்டேட்டு, பின்கோடு, எந்த வில்லேஜ் அப்படிங்கிறது எல்லாமே ஃபுல்லாக நீங்கள் வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து அந்த கேப்சா கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து அந்த படத்தில் எப்படி நம்பர் இருக்கோ அதன் பிரகாரம் நீங்கள் பார்த்து வந்து கேப்சா கோடு வந்து அடிச்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரிசீவ் ஓடிபி அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் இப்போ கொடுத்துட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் மேலே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களா, அந்த நம்பருக்கு வந்து ஓடிபி வந்து சென்ட் ஆகி வரும். அந்த ஓடிபி எடுத்து நம்ம வந்து இங்கே அடிச்சுட்டு கம்ப்ளீட் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ என்னென்னா நீங்கள் மேலே கொடுத்த மெயில் ஐடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெயில் ஐடிக்கு வந்து இப்போ வந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கும். அந்த மெசேஜை நம்ம கிளிக் பண்ணி கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேஷன் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட இமெயில் ஐடி வந்து நீங்கள் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்ப கொடுத்த மெயில் ஐடி ஓப்பன் பண்ணிக்கிங்க. இதில் இந்த மாதிரி உங்களுக்கு மெயில் வந்திருக்கும். கீழே வந்து அந்த லிங்க் மாதிரி பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து இது மாதிரி கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேஷன் ஆயிரும். ஆக்டிவேஷன் ஆன பிறகு நம்ம வந்து லாகின் பண்ணிக்கலாம். அது எப்படி லாகின் பண்ணுறதுனா, நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்போ கொடுத்த அந்த யூசர் நேம்ங்கிற காலத்தில் அடிச்சிங்க பார்த்தீங்களா, அதான் ஃபஸ்ட்டு யூசர் நேமில் அடிக்கணும். அது கீழே வந்து பாஸ்வேர்டு நம்ம என்ன கொடுத்தோமோ அதை அடிக்கணும். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கேப்சா கோடு கொடுத்துட்டு நம்ம வந்து லாகின்ங்கிறத கொடுத்துட்டோம்னா லாகின் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.